Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல செய்திகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது தீபாவளியை முன்னிட்டு ஒரு செய்தி தான். தீபாவளினாலே என்ன? நம்ம இனிப்பு செய்யணும், பட்டாசு வெடிக்கணும், சாமியை கும்பிடணும், புது துணியை போட்டுக்கணும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நம்ம தீபத்தை ஏற்ற வேண்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். இப்போ சமீப காலமாக தீபங்கள் ஏற்றி வழிபடும் வழக்கம் இங்கே சவுத்தில் இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் இருக்கின்ற இருளை போக்கி விளக்கேற்றி ஒளி வெள்ளத்தால் நிரப்ப வேண்டும். அதுக்கு பேர் தான் தீபாவளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சாஸ்திரங்களில் புராணங்களில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்ம பித்ருக்கள் எல்லாம் பூலோகத்துக்கு வர்றாங்க, அவங்க திரும்பி மேலே போகணும், அவர்கள் இருட்டில் தட்டு தடுமாறாமல் போக வேண்டும் பித்ருலோகத்துக்கு, அதனால் வான வேடிக்கை அந்த வெளிச்சத்தில் போய் சேருவாங்க அப்படிம்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். நரகாசுரனை அந்த அசுரன் அழிந்த காரணத்தினால மகிழ்ச்சியாக தீபத்தை ஏற்றி வழிபட வேண்டும். இதுதான் தாத்பரியம். இது சொன்னோன்னா நிறையா போய்கிட்டே இருக்கும். சரி, இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாலட்சுமி தாயாருக்குரிய பூஜையை கட்டாயம் செய்யணுன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த மகாலட்சுமி தாயை வரவேற்பதற்காக நாம வீட்டிலே விளக்கு ஏற்ற வேண்டும். முக்கியமாக 6 இடங்கள்ல விளக்கேற்றினால் தீபாவளி அன்று மகாலட்சுமி தாய் நம் இல்லத்துக்கு விரும்பி வருவார் என்பது ஐதீகம். அந்த 6 இடங்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒன்று பூஜை அறை, இரண்டாவது துளசி மாடம் வச்சிருந்தீங்கன்னா அந்த துளசி மாடத்துக்கு பக்கத்தில் விளக்கேற்றி வையுங்க. மகாலட்சுமி தாயார் தான் துளசி, துளசி தான் மகாலட்சுமி தாயார். துளசி இருக்கின்ற இடத்திலே மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அதனால அங்கேயும் விளக்கேற்றி வைக்க வேண்டும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா நார்த், அதாவது நார்த் ஈஸ்ட் அந்த இடத்துலையும் விளக்கேற்றி வைக்கலாம், அல்லது நார்த்லையும் விளக்கேற்றி வைக்கலாம். அதாவது வட திசையில நம்ம விளக்கேற்றி வைக்கலாம். நான்காவதாக கிழக்கு திசையில் நாம் விளக்கேற்றி வைக்க வேண்டும். அதாவது ஃபேஸிங்காகவும் இருக்கலாம், இல்லாட்டி கிழக்கு திசையிலும் வைக்கலாம். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா நம் சமையல் அறையில் நம்ம விளக்கேற்றி வைக்க வேண்டும்.
இப்போ சென்னை கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குங்க, ஊட்டி மாதிரி இருக்கு. சரி, அதனால தான் நம்ம செடிக்கு நடுவில் நின்று பேசலாமே அப்படின்னு வந்தா மழை பாருங்களேன் ஒரு நிமிஷத்துல அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுச்சு. சரி, இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்த்தது 5 இடங்களை பார்த்துட்டோம். 6வது இடமாக நீர்நிலைகள் இருக்கின்ற இடத்துல விளக்கேற்றி வைக்கணும். இப்படி ஒவ்வொரு இடத்திலேயும் நாம்
விளக்கேற்றி வைப்பதற்கு ஒவ்வொரு தாத்பரியம் இருக்கு. நீர்நிலைகள்ல விளக்கேற்றி வச்சோம்னா பாத்ரூமாக இருக்கலாம், இல்ல தண்ணி ஒரு ட்ரம்ல புடிச்சு வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன், அதன் மேல் கூட நீங்க விளக்கேற்றி வைக்கலாம், இல்ல அதன் அருகில் கூட விளக்கேற்றி வைக்கலாம். அப்படி விளக்கேற்றி வைத்தால் நமக்கு நோய் நொடிகள் தீரும். கிழக்கு வடக்கு திசையில் நாம் விளக்கு வைத்தோமே ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் வறுமை எல்லாம் தீரும். பூஜை அறைக்குள்ள உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம சுவாமிக்காக விளக்கேற்றோம், அதுலயும் நன்மைகள் இருக்கு. இப்படி குறைந்தபட்சம் நம்ம தீபாவளி அன்னைக்கு 6 இடங்கள்ல விளக்கேற்றி வைத்தோமே ஆனால் மகாலட்சுமி தாயார் மகிழ்ச்சி அடைவார், நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்க சின்ன வயசுலலாம் அப்படித்தான், எங்க பாட்டி பாத்ரூம்ல வைக்க சொல்லுவாங்க. நாங்க சொல்லுவோம், பாட்டிட்ட ஆர்கியூ பண்ணுவோம், பாத்ரூம்ல எல்லாம் எதுக்கு அப்படின்னு. வெய்யுமா, அப்படி வச்சா நல்லது அப்படிம்பாங்க. அதன்படி நிறைய இடங்கள்ல விளக்கு வைப்பது வழக்கம். இதுல முக்கியமாக இந்த 6 இடங்கள்ல விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல வாஸ்து பிரகாரம் கூட இந்த 6 இடங்கள்ல தீபாவளி அன்னைக்கு விளக்கேற்றி வச்சோம்னா ரொம்பவே நல்லது. அதாவது வாஸ்து குறைபாடுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த 6 இடங்கள்ல விளக்கேற்றி வைப்பதை நீங்க பார்த்துக்கோங்க. இது எப்படிங்க விடிய விடிய விளக்கு எரியணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நீங்க எவ்வளோ நெய் இல்ல விளக்கு சைஸ் பொறுத்து இருக்கு, அப்புறம் எண்ணெய் ஊற்றுவது பொறுத்து இருக்கு. விடிய விடிய ஏத்தி வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. தானாக குளிரட்டும், அது போய் குளிர்விக்கணும் அப்படின்னு நீங்க முற்படாதீங்க. வீட்டு வாசல்லையும் கட்டாயம் வைக்கணும், அதுவும் பார்த்துக்கோங்க. அதாவது இந்த 6 இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தவிர்த்து நீங்க எங்க வேணா விளக்கு வச்சுக்கோங்க, வெளியிலேயும் விளக்கு ஒளி இருக்க வேண்டும். அதனால அது பார்த்துக்கோங்க. சரி, இந்த பதிவுல மிகவும் எளிமையான செய்தி தான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் ரொம்ப முக்கியமான செய்தி தான் இது. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியலன்னா தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. சரி, பதிவை முடிப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவு முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லுவேன், நம்ம Viha Online பற்றி அதையும் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்து இந்த Viha Online பற்றியும் கடைசியில் சொல்லிட்டேன். விருப்பம் உள்ளவர்கள் பார்க்கட்டும், இல்லைன்னா விட்டுட்டோம்னு. ஆனால் கட்டாயம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். காரணம், புதிய சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றாங்க, அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு வர்றேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப்பு. இது வரைக்கும் யாராவது Viha Online Shopping ஆப்பை டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே Play Store, App Store போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதற்கான ஸ்பெல்லிங் தம்ப்நெயிலில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஸ்பெல்லிங்கும் இருக்குது, அதற்கான லிங்க்கும் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் இருக்குது. அது கூகுளில் போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். அது இந்த ரெண்டுலேயுமே நீங்கள் பார்க்க வேண்டியது மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy அப்படின்னு என்னுடைய பெயர் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. சரி, பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய Viha ஷாப்க்கு வாங்க. அதற்கான phone number, address viha.online e-commerce வெப்சைட்லேயும் தரப்பட்டிருக்கு, Viha Online Shopping ஆப்லேயும் தரப்பட்டிருக்கு, கூகுள் மேப்ஸ்லேயும் Viha Shop அப்படின்னு போட்டிங்கன்னா அதற்கான அட்ரஸ் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் கடைக்கு வந்துடலாம். Viha ஷாப்க்கு ஏதாவது கிளைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கேயும் கிடையாதுங்க. ஒன்றே ஒன்று சென்னையில் நாங்கள் வச்சுருக்கோம். என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு யாராவது அவங்க பொருள் தாங்க, அவங்க கடை தாங்க, இல்லை அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. போலிகள் நிறைய எல்லாத்துக்குமே உருவாகிக்கிட்டு இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் Viha Online Shopping ஆப்பை ஆரம்பிச்சிருக்கோம். போலிகளை தவிர்க்கலாம் இல்லையா? அதனால நீங்கள் உடனே Viha Online ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு நல்ல தலைப்போட உங்களை எல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.